தன் வாழ்நாள் முழுவதையும் கணிதத்திற்காகவே செலவிட்டவர். சிறு வயதிலேயே பிறர் உதவியின்றி கணிதத்தின் ஆழ் உண்மைகளை கண்டு உணர்ந்த மாமேதை கணித மேதை ராமானுஜன் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். இளமை காலம். கணித மேதை ராமானுஜன் அவர்கள் தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தின் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரீனிவாச ஐயங்கார் கோமலம் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். இவரது தந்தை கும்பகோணத்திலுள்ள ஒரு துணிக்கடையில் குமஸ்தாவாக பணியாற்றினார். இவர் குடும்பத்தில் வறுமை வறுமை மட்டுமே சொத்தாக இருந்தது. இதனால் பசியோடு பல நாள் வாழ்க்கையை கடக்க வேண்டி இருந்தது.